எந்த காரணத்துக்கும் modi பிரதமராக மாட்டார். ஆனோ 2014ல ஆனோ சிங்கிள் மெஜாரிட்டியில வந்து எந்த காரணத்துக்கும் modi திரும்ப வரமாட்டார். ராகுல் காந்தி ஆன் ரெக்கார்ட். 2019ல ஆனோ 303 சீட்ல வந்து எந்த காரணத்துக்கும் தமிழகத்துல bjp வராது. வருவோம், தனி மெஜாரிட்டியில வருவோம். தமிழக மக்கள் ஏத்து.
சாமானிய மக்களின் ஒரு தலைவன் இவனே, தமிழ் தாயின் வீரமகன் இவன் தானே. திசையெங்கும் உன் பெயர் தமிழ்நாடென்றும் உன் வழிதான் எங்கள் உயிரே நீயே நீயே. தலைவா தலைவா நம் மண் காக்க வந்தாயே, தமிழா தலைவா நாளை நிறமாள எழுவாயே.
லட்சம் 7.5 கோடி மக்கள் பிரதிநிதிகளை பார்க்க உங்களுக்கு முடியாதா? பிரதமருக்கு இங்க என்ன வேலை? What business you have got in Tamil Nadu?
Tamil மண்ணில் ஒரு நாளும் தாமரை மலராது.
குளம் குட்டைகளில் வேண்டுமானால் தாமரை மலரலாம், தமிழ் நிலத்தில் ஒருபோதும் தாமரை மலராது.
நீர்நிலைகள் மலரும் பூதான் தாமரை. அதுக்காக தண்ணீர் உள்ள எல்லா இடத்துலையும் மலர்ந்துடாது, சேறு இருக்கிற இடமெல்லாம் மலர்ந்துடாது.
இந்த மாதிரி சூழல்ல கட்சி உறுப்பினர்களே சோர்ந்து போய் இருந்தாங்க. எதிர்கருத்துகளே இல்லாத சூழலை தான் Tamil Nadu டில் உருவாக்கி வச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில கட்சிக்காக உழைக்க யாராவது வருவாங்களா?
Former IPS officer will be contesting the upcoming Tamil Nadu Assembly elections on a BJP ticket.
வந்து Annamalai வந்து எனக்கு வந்து ஸ்கூலில் கிளாஸ்மேட்டாகவே இருந்திருக்காரு. It's not like a normal student மாதிரி, he never behaves in the school. School லைஃப்லேயே அது மாதிரி நான் பார்த்ததில்ல. ஏன்னா is very ஒரு ஒண்டர்ஃபுல் பர்சனாக தான் அங்கேயும் இருப்பார்.
வழக்கமாக அந்த ஏஜில் பசங்கள்லாம் வாடா போடா பேர் சொல்லி கூப்பிடுவோம். இது வரைக்கும் என்னை ஒரு தடவை கூட பேர் சொல்லி கூப்பிட்டுருக்க மாட்டார். 24 வருஷமாக தெரியும். பட் அவர் கூப்பிடுறதே வந்து நட்பு, வாங்க போங்க அப்படின்னு. யாருப்பா இந்த வயசில் இவ்வளோ ஒரு மெச்சூரிட்டியோடு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு அப்போ இருந்து பழக ஆரம்பிச்சது தான். அண்ட் எப்போவுமே வந்து ஒரு ஆம்பிஷனோடு இருந்தார், மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறது. அதாவது எனக்கு இந்த பதவி வேணும் இப்படி வேணுங்கிறது இல்லாமல் மக்களுக்கு உதவி செய்யணும், அந்த உதவி செய்யறதுக்கு நான் என்னவா இருந்தால் உதவி செய்யணும் அப்படிங்கிற கோணத்தில் தான் பார்த்துருக்காரு எப்போவுமே. அந்த இதில் தான் யூபிஎஸ்சி எழுதுறாரு, ஐபிஎஸ் ஆகுறாரு.
I invite officer trainees Annamalai to share their training experiences.
Good afternoon to you all. It's a unique honor for me that I'm standing here to present my experiences to you all as an IPS probationer. Like many young men and women of India, we all entered this service with dreams in our heart and a huge sense of idealism about trying to make our country a better place to live in.
ನನಗೆ ಮರ್ಯಾದೆ ಕೊಟ್ಟಿದ್ದೀರಾ, ನೀವು ಆಫೀಸ್ ಬಂದಿರ್ಬೇಕು. ನಿಮಗೆ ಯಾರಿಗೆ ರೋಡ್ ಬ್ಲಾಕ್ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಹೇಳಿದ್ದು? ಯಾರಿಗೆ ಪರ್ಮಿಷನ್ ಕೊಟ್ಟಿದ್ದು ನಿಮಗೂ? ಏ, ನೀವು ಆಫೀಸ್ ಬರಬೇಕ್ರಿ, ಹಾಗೆ ಆಫೀಸ್ ಬಂದಿರ್ಬೇಕು. ನಿಮಗೆ ಕಾಲೇಜ್ಗೆ ಏನ್ರಿ ಸಂಬಂಧ? ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಟ್ಟಿದ್ರೆ ಔಟ್ ಸೈಡ್ ಬರ್ತಾರೆ, ಸೌಂಡ್ ಕೊಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ನೀವು. ಅಲ್ಲಿ ಮಾಡಿ ಹೋಗಿ.
காலேஜ் படிக்கும்போது பைக்கில் போகும்போது யாராவது வந்து அந்த சிக்னலை கிராஸ் பண்ணி நின்னா கூட பைக்லேருந்து அவர் கீழே இறங்கி வந்து அவங்ககிட்ட வந்து இது மாதிரி பண்ணாதீங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவார். ஸோ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுங்க, இதெல்லாம் ஒரு குவாலிட்டி இன் காலேஜ்லேயே அவர்கிட்ட நான் பார்த்துருக்கேன்.
புகழின் உச்சியில் இருந்த annamalai தனது IPS பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள கடிதத்தில் தனது வாழ்க்கையை இரு சம்பவங்கள் பாதித்ததால் தாம் ராஜினாமா முடிவை எடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு ஐபிஎஸ்ங்கிற ஒரு பதவியை விட்டுட்டு அவர் வந்து ஒரு சொசைட்டிக்கு ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் உள்ளே வந்தார். So then he started the foundation call the We the Leaders Foundation அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டேஷனை ஸ்டார்ட் பண்ணார். அதில் வந்து ஒரு கிராஸ் ரூட் லெவலில் ஒரு லீடர்ஸை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவரோட மெயின் நோக்கம்.
லீட் the change அப்படின்னு சொல்றோம். மாற்றம் அப்படிங்கிறது நாம தான் லீட் பண்ணணும் அப்படிங்கிறோம். இதுல வந்து லீடர் ஃபாலோவர்னு யாரும் கிடையாதுங்க. அந்த பேப்பர்ல கூட நாங்கள் எழுதியிருந்தோம். Somebody has to coordinate, somebody has to lead. யாரும்
அதே மாதிரி அந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நார்மலான பர்சனுக்குலாம் வர முடியாது. Is extraordinary person. That's why அது ஒரு ஜாபை குவிட் பண்ணிட்டு ஒரு ரிஸ்க் எடுத்து மறுபடியும் அந்த லைஃப்பில் நீங்கள் வந்து ஒரு பொலிட்டிஷியனாக ஆயிருக்காரு.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த புண்ணிய பூமியான ராமேஸ்வரத்திற்கு நாம் அனைவரும் கூட ஆண்டவனுடைய சாட்சியா இங்கே வந்திருக்கின்றோம்.
Bharat Mata Ki, Bharat Mata Ki, Vande Vande Vande.
Annamalai அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் தான் கட்சியிலையும் சரி வெளியிலையும் சரி நிறைய மாற்றங்கள் வந்தது. கட்சிக்குள்ள உள்ளவங்க ஒரு மடங்கு ரெண்டு மடங்கா வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க.
என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு அப்புறமா ஒவ்வொரு தெருவுலையுமே புது புது bjp உறுப்பினர்கள் உருவாகிட்டே இருந்தாங்க. annamalai மேல இருந்த நம்பிக்கை இன்னும் அதிகமாயிட்டே இருந்தது.
Anybody who touches Modi, I am not going to spare. My loyalty is to this party. My loyalty specially is to Honorable PM.
அமைச்சர் உதயநிதியின் பேச்சிற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பதிலடி கொடுத்திருக்கிறார்.
Udhayanidhi Stalin background என்னன்னு? பேக்ரவுண்ட் என்ன? அவங்க அப்பா பேரை தாத்தா பேர் எடுத்துறேன், 2 ஓட்டு வாங்க முடியுமாண்ணே அவரால்? ஆனால் மோடி அவர்களுடைய கால் நெகத்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு உதயநிதி ஸ்டாலின் சமம் கிடையாது.
அவர் வந்துட்டாருனாவே நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஒரு அசம்பிள் ஆகிறாரு அப்படின்னாவே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா பீப்புள் எல்லாமே வந்து ரொம்ப அவரை வந்து ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு ஃபேமிலியில் ஒரு மெம்பராக அவரை பார்க்குறாங்க. அதே மாதிரி அந்த லவ், இந்த exchanging of love between Annamalai and the people அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எந்த லீடருக்கும் கிடைக்காத கனெக்டிவிட்டி அவர் அண்ணாமலைகிட்ட மட்டும்தான் நான் பார்க்குறேன். அஸ் எ ஃப்ரெண்டாக நான் பார்த்துட்டு இருக்கேன்.
இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு சரித்திர பொதுக்கூட்டத்தில் நாம் இருக்கின்றோம். 10 ஆண்டுகள் கழித்து திருப்பி பார்க்கும் பொழுது தமிழகத்தினுடைய மாற்றம் இங்கே நடந்தது, தமிழகத்தினுடைய மாற்றம் பல்லடத்திலே நடந்தது. அந்த மாற்றத்திலே பிரதமர் மோடி அவர்களோடு நானும் இருந்தேன் என்று அந்த சரித்திரத்திலே நிச்சயமாக நாம் இருப்போம். சகோதர சகோதரிகள், பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய பாரத பிரதமர் narendra modi ஐயாவுடைய புகழ் பட்டி தொட்டி எல்லாம் இருக்கிறது. 234 தொகுதிகளில் எல்லா சகோதரிகளும் பார்த்தோம். எவ்வளவு கடுமையாக இந்த யாத்திரைக்காக உழைத்திருக்கின்றோம், நம்முடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காக எவ்வளவு கடுமையாக உழைத்திருக்கின்றோம்.
கே அண்ணாமலை என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கிணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சிமையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவன் மீது சூளுரைத்து உறுதி கூறுகிறேன்.
நீங்கள் முடிவு செய்திருக்கின்றீர்கள். எழுச்சியை பார்க்கும் பொழுது அக்கா அவர்கள் வெற்றி பெறப் போவது உறுதி.
சாமானிய மக்களின் ஒரு தலைவன் இவனே, தமிழ் தாயின் வீரமகன் இவன் தானே. திசையெங்கும் உன் பெயர் தமிழ்நாடென்றும் உன் வழிதான் உயிரே நீயே நீயே. தலைவா தலைவா நம் மண் காக்க வந்தாயே, தமிழா தலைவா நாளை நிறமாள எழுவாயே.
எந்த காரணத்துக்கும் modi பிரதமராக மாட்டார். ஆனோ 2014 ஆனோ சிங்கிள் மெஜாரிட்டியில வந்து எந்த காரணத்துக்கும் modi திரும்ப வர மாட்டார். ராகுல் காந்தி ஆன் ரெக்கார்ட். 2019 ஆனோ 303 சீட்ல வந்து எந்த காரணத்துக்கும் தமிழகத்துல bjp வராது. வருவோம், தனி மெஜாரிட்டியில வருவோம். தமிழக மக்கள் ஏத்து.